Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவில் செல்லப்பிராணிகளாக வளர்க்கக்கூடாத விலங்குகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே வந்துட்டு பெட் அனிமலும் இல்லை பெட் பேர்டாகவும் நிறையா பேர் வந்து வீட்டில் வளர்த்துட்ருப்போம். ஆனால் இப்போ வந்து இந்திய கவர்மெண்ட் வந்து சில அனிமல்களையும் பறவைகளையும் எல்லாத்தையுமே வந்து இனிமேல் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சில ரூல்ஸ்கள்லாம் போட்டிருக்காங்க. இதில் முதலாவதாக நம்ம வந்து இந்த கிளி, இந்த வகையில் இந்த ப பச்சைக்கிளி தான் பார்க்க போகிறோம். இந்த பச்சைக்கிளி வந்து அதிகமாக வந்து இப்போ வீட்டிலலாம் வளர்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இது வந்து இப்போது ஒரு இஷ்யூ ஆகி அதனால் இது வந்து வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்தியன் கோப்ரா அப்படின்னு சொல்லப்படுற இந்தியாவின் நான்கு பெரிய விஷப்பாம்புகளில் ஒன்றான அறியப்படும் நாகப்பாம்பை செல்லப்பிராணியாக வளர்த்துவது சட்டவிரோத செயலாக வந்து இருக்குது. இதனால் வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி பாம்பு வளர்க்கக்கூடாது. வெளிநாடுகளில் சில பேர் வந்து வீட்டில் பாம்பு வளர்க்குறாங்க. ஆனால் வந்துட்டு இந்தியாவில் இது ச தடை செய்யப்பட்டிருக்கு. இது வந்து மிகவும் ஆபத்தான ஒரு செயலாகிறனால இதை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் இமயமலையில் இருக்க மோனல் அப்படிங்கிற கண்ணை கவரும் துடிப்பான நிறங்களோடு மயில் போன்ற முகத்தை கொண்டுள்ள இமயமலை மோனல் வந்து என்ன பண்ணும், அரிதான பறவையாக சொல்ல பிராணியாக இருக்கிறதுனால இது வந்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் ரூல்ஸ் இருக்குது. அதே மாதிரி வேட்டையாடவும் சட்டவிரோதமாக வந்து இந்திய கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நம்ம வீட்டில் வந்து வளர்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் சிவப்பு பாண்டா அப்படிங்கிற இந்த அனிமல் ஆபத்தான நிலையில் உள்ள சிவப்பு பாண்டாவை பாதுகாக்கும் பொருட்டு அதை வேட்டையாடுவதோ செல்லப்பிராணியாக வளர்ப்பதோ வந்து இந்திய கவர்மெண்ட்டால் வந்து தடை பண்ணியிருக்காங்க. இது சில காடுகளை போ அல்லது மியூசிக் அதாவது அதாவது இப்போ ஜூலேயோ இல்லை அடர்ந்த காடு பகுதி எங்கேயாவது போகும்போது இந்த மாதிரி சிவப்பு பாண்டாவை வந்து நம்ம பார்த்துருப்போம். இதை வந்து வேட்டையாடுவது வந்து தடை செஞ்சுருக்காங்க. இதுக்கப்புறம் முதலைகள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த முதலைகளை வந்து வெளிநாடுகளில் அதை வந்து வீட்டிலேயே வளர்க்குறாங்க. ஆனால் பொது பாதுகாப்பு காரணமாக முதலைகளை செல்லப்பிராணிகளாக வளர்க்கக்கூடாது அப்படிங்கிற வந்து இந்திய சட்டத்தில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து வேட்டையாடவும் கூடாது அப்படின்னு வந்துட்டு இந்த முதலைகளை வந்து ரூல்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நட்சத்திர ஆமை, ஆமைகள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் நட்சத்திர ஆமைனா இது ஒரு வகையாக வந்து அரிதான ஆமை. அதன் இனப்பெருக்க விகிதம் குறைவாக இருக்கிறதுனால அதை பாதுகாக்கிறத பொருட்டு இயற்கை வாழிடங்களில் இருந்து அதை செல்லப்பிராணிகளாக எடுத்து வரக்கூடாது அப்படின்னு சர்வதேச சட்டங்களும் கூறுது. அதாவது ஒரு இன்டர்நேஷ்னல் கடல் எல்லையில் கூட இந்த நட்சத்திர ஆமையை வந்துட்டு பிடிக்கிறதுக்கு தடை பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அது வந்து கடல் வளத்தை மேம்படுத்தினால இந்த நட்சத்திர ஆமைகளை வந்து திருட்டுத்தனமாக வந்து பிடிக்கிறதும் தவறு, அதை வந்து வீட்டில் வளர்க்குறதும் மிகப்பெரிய தேச குற்றமாகவும் இருக்குது. அதனால் வந்து இதையும் வந்து செல்லப்பிராணியாக வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுக்கப்புறம் எறும்பு திண்ணியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. உலகில் அதிகம் கடத்தப்படும் பாலூட்டியான பாங்கோலின் எனப்படும் எறும்பு தின்னி அதன் செதில்களுக்காக பிரபலமானது. அதன் செதில்களுக்காக வச்சு வர்த்தக ரீதியில் அல்லது செல்லப்பிராணியாக இதை மக்கள் வைத்துக்கொள்வது இந்திய சட்டத்தின் கீழே வந்து ஒரு மிகப்பெரிய குற்றம். இதுக்கப்புறம் சிறுத்தையின் எண்ணிக்கை வந்து குறைந்து வருவதனாலும் வாழ்விடத்தை இழக்கும் அச்சுறுத்தல் இருப்பதாலும் இந்தியாவில் சிறுத்தைகளை செல்லப்பிராணியாக வளர்க்கவும் தடை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கலாச்சார முக்கியத்துவம், பாதுகாப்பு முக்கியத்துவம் போன்ற காரணங்களாக ஆசிய யானையை வளர்க்குறதும் தடை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மானிட்டர் மானிட்டர் பல்லி அப்படிங்கிற இந்த எறும்பு திணி எறும்பு மானி அந்த எறும்பு திண்ணியை போலவே இந்த பல்லிகளும் வந்து தடை பண்ணியிருக்காங்க. இதை வந்து வட்டாரத்தில் உடும்புன்னு சொல்லுவாங்க. இதையும் வந்து கவர்மெண்ட் தடை பண்ணியிருக்காங்க. இதையும் வளர்த்தக்கூடாது. அதுக்கப்புறம் மயில், நேஷ்னல் பேர்டாக இருக்க அந்த மயிலையும் வள வளர்க்க தடை பண்ணியிருக்காங்க.